ஜூலை 23, ஆடி 8. மேலாம் பாடம். நல்லாரிடமிருந்து நல்வாழ்வை நான் கற்றுக்கொள்வேனாக. சமயக்குறவர் ஒருவரை குவலயத்தில் காண்பது அரிது. ஒருவேளை 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒருவர் வரலாம். அத்தகையவர் நல்வாழ்வு வாழ்ந்து உலகுக்கு வழிகாட்டுகிறார். புத்தகங்களும் பிரசங்கங்களும் பின்னணிக்கு போய்விடுகின்றன. எத்தகைய வாழ்வு மனிதன் வாழ வேண்டுமென்று அவர் தாமே வாழ்ந்து காட்டுகிறார். வாய் பேச்சாலன்று வாழ்க்கையின் மூலம் புகட்டும் பாடமே மேலானது. தர்க்கமிட்டு பாழாஞ் சமய குதர்க்கமிட்டு நிற்குமவர் கண்டவழி நேர் வருவது என்னாளோ?